வாங்க. செம்மடைப்பட்டியிலிருந்து நகரத்தார் காவடிகள் புறப்படுகிறது. வாங்க.
இதை சொன்னாங்களா?
சாமி நீங்கள
கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரி பொய்யிலை கண்ட உண்மை. போத வினைகளும் ஓங்கு புகழ் பெருகும் காதல் பொருள் அனைத்தும் கைகூடும் சீத பனிக்கோட்டும் ஆழ்வரமேல் பாரத போர் தீட்டும் தனிக்கோட்டு வாரணத்தின் தாள். திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்பு தங்கை. அல்லல் போம் பல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத துயரம் போம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்தின் மேவும் கணபதியை செய்துள்ளால் விடிய ஊமை பழமிகு கரியது கடிகொடு தனதடி வழிபடி மகளிட கடிகண பதிவர அருளினமில் உடை வடிவினர் பயில்பலி பலமுறையே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. சீதமது மிக மறுவு கமலமலரப்பச்சி ரந்தன் திருவடிகளும் செய்யவரு கண்ணினொரு துய்ய நெய்தியொரு செய்யும் ஒரு கௌபீனமும் போதரும் வருவிரசை வழக்கரத்து பூமி ஊன்றி நிற்கும் தண்டமோ உள்ள மகள் கொல்லவோ பிள்ளை எனவே மறும் கோடங்கிலங்கு கையும் போதுமொரு நொடிதந்து ஜனனவனை நீக்கிடு விபூதி அபிஷேகமும் பூண்டதால் வளருத்தி ராட்சமும் கண்டு நான் போட்டனி என்று வருவாய். தாதளவில் வரியடிகள் மதுவுண்டு பண்பாடு தண்டமழை பழனிமலையில் தமிழ் முனிவர் அருணகிரி பணியாளர் புரியும் ஒரு தண்டபாணி தெய்வமே. தமிழ் முனிவன் அருணகிரி பணியாளர் புரியும் ஒரு தண்டபாணி தெய்வமே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. எழும்போதும் வேலுமயிலும் என்பேன், எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலுமயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலுமயிலும் என்பேன், அடியேன் உடலம் விழும்போதும் வேலுமயிலும் என்பேன் செந்தில் மேயவனே. ஆறுமுகமும் 12 கையும் வேலும் அலங்கார ஆபரணம் அணிந்த மார்பும் திருமுகமும் வெந்நீரும் புனைந்த மெய்யும் ஜெகமெல்லாம் புகழ் படைத்தாய் சுப்பிரமணியா. முருகா சரவணபவனே கார்த்திகேயா முக்கணனார் புத்திரனே உக்ரவேலா எல்லோரும் உனை பணிந்தோம் பழனி வேலா இது சமயம் அடியாரை ரட்சிப்பாயே. மயிலேறி விளையாடும் சுப்பிரமணியா வேலா உன் பாதம் நம்பினோமே. உயிரிழந்து அவைக்கு ஆகும் வேலை உன் செயலால் இது சமயம் உயிரை காத்தாய். தயவாக இனிமேலும் உயிரை காத்து சண்முகனே அடியாரம் துயரம் தீர்ப்பாய். வைபோகமான மழை பழனி வேலா பரமளித்து உயிர் காத்து ரட்சிப்பாயே. வருந்துமடி யார் உயிரை காக்கும் தெய்வம் வையகத்தில் வேறொருவர் இல்லை என்று அறிந்து நான் உன்னை பணிந்தேன் சுப்பிரமணியா. ஆதரித்து பிராணபயம் தீரும் ஐயா. திருந்தலைந்து 63 திங்களாக சிறையிருந்து தலைப்பூண்டு சின்னமானேன். பறந்து வரும் மயிலேறும் பழனி வேலா பண்பாக உயிர் காத்து ரட்சிப்பாயே. பெருவேங்கை புலி பிடித்த பசுவை போல சீர்கலங்கி மனம் தளர்ந்து புலம்பினோமே. யாவருமே உனக்கு வச்சுவிகளாதோ இது சமயம் தாமதமாயிருக்கலாமோ? குருவாகி தந்தை தாய் நீயே யாயில் குமரேசா பிராணபயம் தீரும் ஐயா. முருகேசா இது சமயம் பழனி வேளா முன் வந்து உயிர் காத்து ரட்சிப்பாயே. பாம்பின் வாய் சிக்கியதோ தேரை போல பதபதித்து வாடுகிறோம் பாலா நாங்கள். தேம்பியே புலம்புகிறோம் துயரம் ஆகி தென்னவனே உன் செவிக்கு கேளாதோதான். நான் புவியில் உன்னை நம்பி மகிழ்ந்திருந்தேன், நாயனுக்கு அபாயம் வர நியாயமோதான். சாம்பசிவன் புத்திரனே பழனி வேளா சமயமிது உயிர் காத்து ரட்சிப்பாயே. வலையிலப்பட்ட உயிரதுவால் மயங்குகிறோமே பரிவேலா இது சமயம் துயரம் தீர்ப்பாய். பலகளவு பாதகங்கள் செய்திருந்ததெல்லாம் கொடுமொழிகள் வஞ்சனை பில்லி சூனியமெல்லாம் தொலையாத சிறுமீனைகள் வினைகள் எல்லாம் துரத்துமையா மயிலேறும் சுப்பிரமணியா. மலையில் உரை வாசகனே பழனி வேளா உயிர்காத்து ரட்சிப்பாயே.
நீங்கள் போங்க,
நாகமதி கருடனை கண்டு அலைந்தார் போல நான் பயந்து அலைதிரும்பாய் அலைகின்றேனே.
நீங்கள் பாருங்க.
தாகமதி தீருமையா தவிக்கும் வேலை சண்முகனே இது சமயம் மடியேனுக்கு. மேகமதி செய்தார் போல வேலவனே பிராணமயம் தீரும் ஐயா. வேகமுடன் வரவேணும் பழனி வேலா பிணைதீர்த்து உயிர் காத்து இரட்சிப்பாயே. பூனையில் சிக்கியதோர் கிளியை போல புலம்புகிறோம் பிராணமயம் மிகவும் ஆகி நான் அடிமை உன்னை நம்பி இருக்கும் வேலை நாயகனே பராமுகமாயிருக்கலாமோ?
அரோரா சொல்லுங்க ஐயா.
மானின்ற வள்ளியம்மை தெய்வ யானை மணவாளா சரவணனை கருணை செய்வாய். பாடமயில் வாகனே பழனி வேளா கடவுளே உயிர் காத்து ரட்சிப்பாயே.
ஏன்னா
தூண்டிலப்பட்ட உயிரது போல் துடிக்கிறேனே சுப்பிரமணியா இது சமயம் அடியேனுக்கு. வேண்டுமனம் கொடுப்பதற்கு பார்த்து நீயே வேறொருவர் இல்லை என்று நம்பினோமே. மீண்டும் வரும் விடுதித்து துயரம் தீர்ப்பாய் வேலவனே சூர சங்கார வேலா.
சாரி.
ஆண்டவனே உனைப்பணிந்தோம் பழனி வேலா அடியார்கள் உயிர் காத்து ரட்சிப்பாயே.
ஏய் கணேஷ்,
நஞ்சுபட்டு விஷமேறி மயங்குமா போல் நடுநடுங்கி திரிகிறேன் பயந்து நாங்கள்.
இந்த
தஞ்சமென்றே உனை பணிந்தோம் திருத்தணிகை வாசா சத்குருவே பிராணபயம் தீரும் ஐயா.
இங்க வாங்க, கேட்காது, இங்க வாங்க. பக்கத்தில் படிச்சாலும் தான் கேட்கும்,
மஞ்சளனை செய்வதற்கு தலையை வாங்கி பரிகரித்து உன்னிருளாய் பதமே தந்து வஞ்சனைகள் செய்யாமல் பழனி வேளா பிணைதீர்த்து உயிர் காத்து ரட்சிப்பாயே.
பக்கத்தில் தான் கேட்கும். சாமி
நேற்று காலைல வந்தேனே.
நீங்கள் பேர் வள்ளியப்பன். வள்ளியப்பன்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, வெற்றி வடிவேலனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
அரோகரா. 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 அரோகரா.
சிறுவயது முதற்கொண்டு திருச்செந்தூர் ஆண்டவனை தினந்தோறும் வணங்கி வந்தேன். இரு விழிகள் திறந்தவுடன் பழனிமலை ஆண்டியை இதயத்தில் வணங்கி வந்தேன். ஒரு மனமை பொறு அந்த ஆறு முகத்தின் அருளாலே போய் ஒழியும் துன்பம் என்று பொறுத்தேனே பொறுத்தேனே பொன்பழனி ஆண்டவனை பொறுமைக்கும் எல்லை உண்டு.
வாங்க வாங்க வாங்க, காவடி வாங்க, காவடி வாங்க வாங்க.
ஒரு பதிலும் கூறாமல் அருள் எமக்கும் தாராமல் ஓடினால் என்ன செய்ய? ஓயாமல் நடக்கின்றோம் தாயான பெருமானை வழிகாட்டு நானும் உய்ய. உறவினர் முனையன்றி உதவி செய்ய ஒருவர் இல்லை ஓடி வா பழனி வேலா. ஓடோடி நீ வந்து உன் பாதம் தொழும் என்னை உய்விப்பாய் குழந்தை வேலா. வேல் முருகனுக்கு. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
முருகா முருகா
முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
நல்ல தமிழ் சொல்லெடுத்து நாளும் பாடு, நம் தலைவன் முருகனையே நாடி ஓடு. வல்ல கதிர் வேலவனும் வள்ளியோடு வந்து நலம் தந்தருள்வன் வகையோடு.
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
கல்லெழுத்து தாரரித்து தோலும் தேயும், காலிரண்டும் கொப்பளித்து கன்றி போகும்.
ஏய் கிணறு இருக்குதா?
வெல்லமேனும் கந்தனவன் பேரை கூவ வேதனைகள் தீர்ந்து நடை வேகம் கூடும்.
ஐயாபண்ணா செல்லப்பா, இவங்களுக்கு தோல் அன்னத்தோல் வச்சுக்கணும்.
முருகா வேல் முருகா முருகா
காவடிக்காரங்க காவடி அன்னத்தோல் அப்படி சொல்லு.
அன்பு செய்ய சக்தி என்னும் அன்னை உண்டு, ஆலமுண்ட கந்தன் என்னும் தந்தை உண்டு. தன் வயிறு சாய வரும் அண்ணன் உண்டு, சாரங்கபாணி என்னும் மாமன் உண்டு.
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
கொக்கர கோசைவல் ஒன்று கூவி வர, கோலமையில் நின்று நடமாடி வர, சொக்கன் மகன் நீ அதனை கேட்டு வர, சுப்பையா நான் அடிமை பாடி வர.
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
ஓராறு முகம் கண்டேன் உளம் மகிழ்ந்தேன், ஈராறு விழி கண்டேன் என்னை மறந்தேன், சீராளன் ஒரு கண்டேன் செயல் இழந்தேன், செந்தாமரை பதத்தில் சரணடைந்தேன்.
செந்தாமரை பதத்தில் முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
சங்கரதம் ஒன்று இங்கு அசைந்து வர செந்தில் வளர் கந்தனுமே கொலுவிருக்க, நங்கை மலர் தெய்வானை வள்ளியுடன் நான் வணங்கும் திருக்கோலம் காணுங்களே.
சாமி சுத்தி வருவான், சுத்தி வருவானே. லைவ் போய்கிட்டு நீ பேசுறது கேட்கும். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
ஓராறு முகம் கண்டேன் உளம் மகிழ்ந்தேன், சீராறு விழி கண்டேன் என்னை மறந்தேன், சீராளன் உரு கண்டேன் செயல் இழந்தேன், செந்தாமரை பதத்தில் சரணடைந்தேன்.
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. தேவரெல்லாம் கூடி நின்று வடம் பிடிக்க தென்பழனி வலம் வரும் தங்கரதமாம். தங்கரதம் மீத வந்து கொலுவிருக்கும் தண்டபாணி தெய்வமே சரணமையா. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. மயில் வாகனத்தில் வேல் முருகன், பள்ளி தெய்வ யானையுடன் மால் மருகன், என்னகத்தில் வாழுகின்ற சிலையழகன், என்னகத்தில் காட்சி தந்தான் கலையழகன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. கொக்கரக்கோ சேவல் ஒன்று கூவி வர, கோலமயில் நின்று நடமாடி வர, சுப்பையா நான் அடிமை பாடி வர, சொக்கன் மகன் நீ அதனை கேட்டு வர. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. பழனி பரங்குன்றம் திருச்செந்தூர் பழமுதிர் சோலையுடன் சுவாமி மலை, அழகிய திருத்தணிகை மருதமலை, ஆலயங்கள் யாவையும் காட்டுவித்தார். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. சந்தமிகு செந்தமிழில் மாலை தொடுத்தேன், செந்தில் வளர் கந்தனிடம் தூது விடுத்தேன், அந்த மிகு குகன் நெஞ்சில் இடம் பிடித்தேன், ஆறுமுகன் பேரழகை படம் பிடித்தேன். முருகா முருகா வேல் முருகா, முருகா பன்னீரும் சந்தனமும் பார்க்குடமாம் பஞ்சாமிர்தம் விபூதி அபிஷேகம். கொஞ்சு தமிழ் பாலனுக்கு பழனியிலே கோடி கண்கள் வேண்டும் ஐயா பார்ப்பதற்கே. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. வெந்நீரும் நெற்றியிலே பளபளக்க, வெண்ணிலவு கண்களிலே சீலு சீலுக்க, பன்னீரும் மார்பினிலே கமகமக்க, பார்வதியின் பாலம் வந்த மனம் கழிக்க. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. முருகா என அழைத்தேன் முறுவல் கண்டேன், குமரா என அழைத்தேன் குழுமை கண்டேன், கந்தா என அழைத்தேன் கழித்து நின்றான், கடம்பா என அழைத்தேன் கழித்து நின்றான். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு. ஏரகத்து முருகா ஏரகத்து முருகா ஏரகத்து முருகா வருவாயே. ஏரகத்து முருகா ஏரகத்து முருகா ஏரகத்து முருகா அருள்வாயே. மறுவேசரித்த குழலார் மயக்கி மதனாகமத்தின் விரகாலே மயலே எழுப்பி இதழே அறுத்த மலை போல் முளைக்குள் உறவாயே. பெருகாதலோற்ற தமியே நினைத்தல் பிரியாது வச்ச மறவாதே. பிழையே பொறுத்து உனிர்தாலுற்ற பெருவாழ்வு பார்த்த அருள்வாயே. குருவாயரர்க்கும் உபதேசம் வைத்த குகனே குரத்தி மணவாளா குளிர்கா மிகுத்த வளர்போகமெத்து கொடகாவிரிக்கு வடபால திருவேகனத்தில் உறைவாவுமைக்கோ திருவாகிரிக்கு மிளையோனே. திருமால்தனக்கு மருகாரர்க்க திறமே துணித்த பெருமாளே. ஏரகத்து முருகா ஏரகத்து முருகா ஏரகத்து முருகா வருவாயே. ஏரகத்து முருகா ஏரகத்து முருகா ஏரகத்து முருகா அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு.
உங்கிருபை சொலையென குத்தரவு வேணும், ஊர்வழியே துணை எனக்கு வரவும் வேணும், எங்கிலும் உன் செந்தமிழை பாட வேணும், எதிர்த்தோரை வாயடக்க செய்ய வேணும், அங்கிலும் நீ நின்று விளையாட வேணும், அனுதினம் மலர்பதம் யாம் சூட
ரோகரா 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 ரோகரா.
ரோகரா.
செங்கையிலே வேலிலங்க ஐயாவாவா.
ரோகரா.
சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி.
ரோகரா.
அத்தனருள் பரமகுரு சுவாமி வாவா.
ரோகரா.
அங்கையக்கண் புத்திரனே ஐயாவாவா.
ரோகரா.
முக்தி தரும் குமரகுரு மூர்த்தி வாவா.
ரோகரா.
முத்தையா நாள் மேத முதலே வாவா.
ரோகரா.
பக்தர் மன தியானவள்ளி பங்கா வாவா.
ரோகரா.
பச்சை மயில் வாகனனே பரணி வாவா.
ரோகரா.
சித்தர் முனி ஓர் பணியும் குகனே.
சீர்வளரும் கதிர் மாமலை மேவிய செந்தமிழின் வாசா, செந்தமிழின் வாசா, இந்த பாருலகத்தில் அடியவர் போற்றிடும் பாலகுமரேசா.
எச்சரிக்கை. எச்சரிக்கை. எச்சரிக்கை.
வானவர் தானவர் மாமுனி ஓர்தொழும் வான்மையில் வாகனன்னே, வான்மையில் வாகனன்னே, தொந்தி யானை முகனுக்கிளைய பராபரமாகிய வேலவன்னே.
எச்சரிக்கை. எச்சரிக்கை. எச்சரிக்கை.
கந்தா கடம்பா குகாஞான சண்முகா காலாயுத பொருளே, காலாயுத பொருளே, உன்னை வந்து பணிந்திடும் அடியவர்க்கு நீ வரம் தந்திடும் மெய்ப்பொருளே.
எச்சரிக்கை. எச்சரிக்கை. எச்சரிக்கை.
சண்ட பிரசண்ட வீதண்ட மோதண்ட கோதண்டவாணிக்கவர் உத்திரித்தளமோ உத்திரின்றாடிய சுதாசன் பெற்ற மகன் தண்டவன் நிறைந்த அண்டரமுனி வரும் தாழ்வணங்கி வேலவன் சலவு சாமி சாரவ சாயிட்சன் சலமோட்ச தேவன் கோதைப்படி என்றான். ஐங்கரனுக்கிளைய ஆறு மாமுகவன் ஈஸ்வரி புதல்வன் இராறுயத்தோன் வள்ளதிவானை உனைக்குள்ளன் அனகோடி அண்டங்களும் 224 புறங்களும் அபிசாரம் என்று ஈரேழு 14 லோகம் காக்கும் வேலைகள் கொண்டு ஸ்ரீ ஸ்ரீ சுப்பிரமணிய கடவுள் இன்றைய தினம் செம்மடப்பட்டியாளனை வாழ்கின்றோம் என்றோம் அருள் புரிந்தோம் என்றோம் தீர்த்த பிரசாத திருநீர் கொடுத்து பழனியம்பதிக்கு எச்சரிக்கை.
எச்சரிக்கை.
அரோகரா.
ரோகரா.
அரோரா. அரோரா. அரோகரா. அரோரா.
ரோகரா.
அரோரா. அரோரா.
அண்ணா இன்டர்நேஷனல் இதுல போட்டு விடுங்க.
அரோரா.
சூடா இட்லி, பொங்கல், கேசரி, அப்பம்.
அரோரா. அரோரா.
அது நம்ம அண்ணாமலை கூறுகிறார்.
அரோரா சுவாமி.
அரோகரா.
ஏ ஆதி என் கூட தான் வர்றான்.
யாரு ஆதியா?
அவன் முடியலையா, பெட்ரோல் பங்கில் படுத்திருந்தான்.
சரி.
சரி, இந்த எல்சி நாகப்பன், எங்க ஊர் நாகப்பன் இருக்கான்ல, அவனுக்கு டிசென்ட்ரி ஆகுதான், மாத்திரை கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்துருங்கண்ணே.
அப்புறம் நம்ம
இந்த நான் கொடுத்து இருக்கு.
ரெடி பண்ணியெல்லாம் இல்லை, இருக்கிற மாத்திரை தான் கொடுக்க முடியும்.
இப்போ அனுப்பிச்சி விடணும். இப்போ கை அவன் இப்போ போட சொல்லணும்,
எங்கே இருக்க நாகப்பன்? வர சொல்லு.
வர சொல்லவா?
நான் நடுவில் கொண்டு வந்து தரேன். நான் உங்களை பார்த்து நான் கொடுத்துறேன்.
அவனுக்கு அதோட ஏதாவது தரேன். அவனுக்கு பிஸ்கட் ஏதாவது இல்லை, இந்த பண்ணு இன்னும் ஏதாவது
இல்லை இல்லை இல்லை, சரி வா வா, நான் வர்றேன்.
பண்ணு இருக்கு, பண்ணு இருக்கு.
பண்ணை கொடுத்துமா.
ஏய் பின்னாடி போக சொல்லு, நான் அந்த வர்றேன், நான் அந்த வர்றேன்.
சரி,
வாங்க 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 ஐயா, சன்னதியை விட்டு நில்லுங்க, காவடி சாமி கும்பிடுறது.
மயில இல்லையா?
சுவாமி ஏய் அப்படி போங்க சாமி. சாமி அப்படி வேட்டி கட்டு போங்க, சன்னதியை விட்டு நில்லுப்பா.
அவன் வேட்டி கட்டுறது கூட முன்னாடி. நல்லா காட்டினா தானே எடுக்கலாம் சாமி. எங்க சாமி போன விட்டு குமாரசாமி போறாரு.
வாங்க சாமி, வாங்க சாமி,
என்னங்க லைவ் போடையில இந்த மாதிரி சொல்றதெல்லாம் வந்து உங்களுக்கு.
வாங்க வாங்க சாமி. முகத்தை காட்டாம காவடியை காட்டுறீங்க, கருப்பா தெரியுது. எதை
இவர் வெளிலே தெரிவாரு பாருங்க.
எங்க இருக்கு? இருக்கானா? அது லைவ்ல போய்க்கிருக்கு பாரு. Namma Nagarathar Tv லைவ்ல இருக்கு.
அரோரா முருகா, அரோரா முருகா, அரோரா முருகா.
என்னை விட்டுருங்கள், நான் சென்று வருகிறேன். ஹாய்.
சாமி சாமி வாங்க சாமி. சாமி எல்லாம் நாங்கள் பிள்ளையார பார்க்கும்போது வேட்டி எடுத்து
நல்லா
ஆ அப்படி இப்போ பிள்ளையார் எடுத்து போடு.